என்ன?
வேலைத்தனம் ஒரு அடிச்சிருக்காரு போல இருக்கு வயக்காட்டை.
லைவ்ல இருக்கிற வேர்ல்டு.
Anitha world, how are you? நான் நல்லா இருக்கேன். I am fine sister. நீங்கள் எப்படி இருக்கீங்க? முதல் முறையாக என்னோட லைவுக்கு வந்திருக்கீங்க. அதனால என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். Thank you, thank you, thank you. உங்கள் சேனல் நான் பார்த்துருக்கேன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஆன் பண்ணுங்க. ரெண்டு பேர் இருக்கீங்க, ஒரு பர்சன் தான் கமெண்ட் பண்ணுறீங்க. இன்னொரு அந்த நல்ல உள்ளம் கமெண்ட் பண்ணாலும் நல்லா இருக்கும். You had ஃபுட்டா? புரியலண்ணா. நானே இங்கிலீஷை கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு பேசி பழகிட்டு இருக்கேன். நீங்கள் ரொம்ப ஷார்ட்டாக ரொம்ப ஸ்பீடாக அடிச்சு அப்படி. You eat food, அதாவது என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்குறீங்களா? புரியலையே. என்ன டிஃபன்னு கேட்குறீங்களா? இது புரியல சிஸ்டர், மறுபடியும் சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்க. என்னைக்கு தமிழ் உங்களுக்கு என்ன, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இங்கிலீஷ் வந்து தமிழ் மீனிங்கோட இங்கிலீஷ் போட்டிங்கன்னா நான் வந்து தமிழ் தெரியாதுன்னா நான் தமிழை பேசுறதே உங்களுக்கு தெரியாதா? இப்போ தமிழ் உங்களுக்கு எழுத தெரியாதா, படிக்க தெரியாதா, அல்லது பேசுறது புரியாதா? கமெண்ட் பண்ணுங்க சிஸ்டர்.
இந்த குளத்துல நானும் போய் சாக மாட்டேன்.
லைவ்ல வரங்க ஒரு லைக் போட்டு எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே, சொந்தங்களே, எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க சொந்தங்களே, கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் அனிதா சிஸ்டர் இருக்கீங்களா?
மூன்று நல்ல உள்ளங்கள் உள்ளன. அதில் ஒன்று Anitha sister. Next 2 person யாருன்னு தெரியல. எனக்கு தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். ஓகே ஓகே, பரவாயில்ல. நீங்கள் இந்த அளவுக்கு டைப் பண்ணுறீங்களா, அதுவே எனக்கு தெரியுது. அந்த மாதிரி பேசுங்க. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பரவாயில்ல. நீங்கள் தமிழ் தெரியாட்டி என்னுடைய லைவுக்கு வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கள, அதுக்காக என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ரொம்ப thank you thank you thank you. சாப்பிட்டீங்களா? நான் இன்னும் சாப்பிடவில்லை. நீங்கள் சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? அனிதா சிஸ்டர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்னோட சேனல் நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
பிள்ளைக்கு முடி கொஞ்சம் நீளமா இருக்குன்னா கவலை.
ஓ, சேனல் பார்த்துருக்கீங்களா? ஓகே ஓகே, ரொம்ப நன்றி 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 அனிதா சிஸ்டர். நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்களா? ஓகே, சேனல் வச்சுருந்தா உங்களை நான் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்கள் நம்ம எந்த கண்ட்ரி? நம்ம தமிழ்நாடு தானே இருக்கீங்களா? Wife and children is, wife and children is புரியலையே. Wife okay, wife and children okay. இப்போ நீங்கள் பாயா பேசுகிறதப்போ தெரியலையே. நீங்கள் இப்போ போட்டிருக்கிற மெசேஜ் ஒன்றும் புரியல. லைவ்ல வர நண்பர்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் please. Kerala Malayalam very nice, super super super. I like you Kerala, I like you Kerala country. Country இல்லை, டிஸ்ட்ரிக் தானே, டிஸ்ட்ரிக்டும் இல்லை, தமிழ்நாடு, கேரளா.
எனக்கு கேரளா ரொம்ப பிடிக்கும். கேரளா பேசுகிறது, அந்த மலையாளம் பேசுகிறாங்கல்ல, அது ரொம்ப பிடிக்கும் சிஸ்டர். I like Malayalam. Malayalam பேசுகிறவங்கள பிடிக்கும். அப்புறம் நிறைய மலையாளம் அந்த ஊரெல்லாம் நல்லா இருக்கும் எங்கே பார்த்தாலும். கேரளாலாம் பார்க்க அருமையாக இருக்கும். எங்கேயுமே சூப்பராக இருக்கும் கேரளா. 4 மெசேஜ் வந்தால் உடனே ஃபோனு ஸ்டக் ஆகிடும். கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே, பேசலாம். லைக் போட்டு என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.